ரெண்டு ஏக்கர் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவிலைங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் தண்ணீர் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இந்த பூமி தான். இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான பூமிங்க. சுற்றிலுமே வந்து நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவில் ரெண்டு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு அக்சஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்டான பூமிங்க. ஒரே மட்டமான பூமிங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. கிரவுண்ட் வாட்டர் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. பூமி வந்து நூறு சதம் வாஸ்து முறைப்படி இருக்குங்க. இதோட ப்ரைஸு ரெண்டு ஏக்கராவும் சேர்ந்து தொண்ணூற்றி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் பூமியே கிடையவே கிடையாதுங்க. சூப்பர் பூமிங்க. பாருங்கள், ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து மொத்தமாக தொண்ணூத்தாறு லட்சம்ங்க.